இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கிராமப்புறங்களில் பணியாற்ற தயக்கம் காட்டக்கூடாது. ஆசிரியர்களுக்கு ஆளுநர் கைலாஷ்நாதன் அறிவுரை. கார் மோதி ஒப்பந்த ஊழியர் பலி. கிளியனூர் அருகே சோகம். புதுச்சேரியில் ஆசிரியர்கள் கிராமப்புற பள்ளிகளில் பணியாற்ற தயக்கம் காட்டக்கூடாது என்றும், புத்தகத்தை தாண்டி கிராமப்புற மாணவர்களின் திறனை மேம்படுத்தும் விதத்தில் ஆசிரியர்களின் பணி இருக்க வேண்டும் என புதுச்சேரியில் நடைபெற்ற அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கான பணி நியமன ஆணைகளை வழங்கும் நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தெரிவித்தார். புதுச்சேரி அரசு பள்ளிகளில் கல்வித்துறையில் புதியதாக நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு நியமன ஆணை மற்றும் ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு ஆணை வழங்கும் நிகழ்ச்சி கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு ஆசிரியர்களுக்கு நியமனம் மற்றும் பதவி உயர்வு ஆணைகளை வழங்கினர். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் நல்ல கல்வி கிடைக்கிறது. தற்பொழுது நாம் அரசு பள்ளிகளில் CBSE பாடத்திட்டத்தை அமல்படுத்தியுள்ளோம். எனவே ஆசிரியர்கள் தங்களுடைய கற்பித்தல் திறனை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆசிரியர்களை தேடி மாணவர்கள் வர வேண்டும் என்ற நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டும். அரசு பள்ளிகளில் ஆசிரியர்கள் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருந்தது ஒரு குறையாகவே கூறப்பட்டது. அது தற்பொழுது நிவர்த்தி செய்யப்பட்டுள்ளது என்றார். தொடர்ந்து பேசிய துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், நான் பொறுப்பேற்றதில் இருந்து முதன்முறையாக எந்தவித கேள்வியும் கேட்காதவாறு ஒரு கோப்பு வந்திருந்தது. ஆசிரியர்கள் நியமனத்திற்கான கோப்புதான். அதனால்தான் அதற்கு உடனடியாக அனுமதி வழங்கினேன். தற்போது கல்வித்துறையில் நிரப்பப்பட்டுள்ளது போல் விரைவில் அனைத்து அரசு துறைகளிலும் உள்ள பணியிடங்கள் படித்த இளைஞர்களை கொண்டு விரைவாக நிரப்பப்படும். புதுச்சேரியில் புதிய கல்விக் கொள்கை அமல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் கிராமப்புறங்களில் கல்வித்தரம் மேம்பட வேண்டும். ஆசிரியர்கள் கிராமப்புற பள்ளிகளில் பணியாற்ற தயக்கம் காட்டக்கூடாது. புத்தகத்தை தாண்டி கிராமப்புற மாணவர்களின் திறனை மேம்படுத்த வேண்டும் என்றார். மரக்காணம் அருகே மோட்டார் பைக் மீது அரசு சொகுசு பேருந்து மோதியதில் வாலிபர் சம்பவ இடத்திலேயே பலி, மற்றொருவர் படுகாயம். காரைக்கால் மாவட்டம் பேட்டை கிராமத்தை சேர்ந்தவர் கிருஷ்ணமூர்த்தி. இவரது மகன் தினேஷ். இருவரும் காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு பகுதியில் உள்ள அத்திப்பகுதி கிராமத்தை சேர்ந்த ராஜா, இவரது மகன் ராகவன் இருவரும் நண்பர்கள் ஆவர். இவர்கள் சென்னையில் உள்ள ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்து வந்துள்ளனர். இந்த நிலையில் நண்பர்கள் இருவரும் காலை தனது சொந்த கிராமத்தில் இருந்து விலை உயர்ந்த மோட்டார் பைக்கில் ECR சாலை வழியாக புதுவை பகுதியிலிருந்து சென்னைக்கு வந்து கொண்டிருந்தனர். இவர்கள் வந்த மோட்டார் பைக்கை ராகவன் ஓட்டி வந்துள்ளார். இவர்கள் மரக்காணம் அருகே பவாத் வளைவு என்ற இடத்தில் வந்தபொழுது சென்னையில் இருந்து கும்பகோணத்திற்கு சென்ற தமிழக அரசு சொகுசு பேருந்து எதிர்பாராத விதமாக இவர்கள் சென்ற மோட்டார் பைக் மீது மோதியுள்ளது. இதில் மோட்டார் பைக் அரசு பேருந்தின் பின்பக்க சக்கரத்தில் சிக்கிக்கொண்டு சுமார் 20 மீட்டர் தூரம் இழுத்து சென்றுள்ளது. இதனால் விலை உயர்ந்த மோட்டார் பைக் சுக்குநூறாக அப்பளம் போல நொறுங்கியது. இந்த விபத்தில் பைக்கின் பின்னால் அமர்ந்திருந்த தினேஷ் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்துவிட்டார். மோட்டார் பைக்கை ஓட்டி வந்த ராகவன் படுகாயமடைந்தார். இது பற்றி தகவல் அறிந்த மரக்காணம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விபத்தில் படுகாயமடைந்தவரை மீட்டு சிகிச்சைக்காக புதுவை கனகச்செட்டிக்குளத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த தினேஷின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அதே மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மோட்டார் பைக் மீது மோதிய அரசு சொகுசு பேருந்தில் 24 பயணிகள் இருந்துள்ளனர். இந்த பேருந்தை காட்டுமன்னார் கோவில் பகுதியைச் சேர்ந்த அருள்முருகன் என்பவர் ஓட்டி வந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மரக்காணம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உடலுக்கு சத்துள்ள நோய் எதிர்ப்பு சக்தி மிகுந்த தர்பூசணி குறித்து தவறான தகவல் பரப்புவதா? விழுப்புரம் தோட்டக்கலை அதிகாரி விளக்கம். கோடை காலத்தில் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய நீர்ச்சத்து நிறைந்த பழமாக கருதப்படுவது தர்பூசணி. தற்பொழுது தமிழகத்தில் தர்பூசணி குறித்த சில வதந்திகள் பரவி வருவதால் விவசாயிகள் பெரிதும் பாதிப்படைந்து வருகின்றனர். தமிழக அரசின் ஆணைக்கிணங்க மாவட்ட தோட்டக்கலை அதிகாரிகள் தர்பூசணி தோட்டங்களில் நேரடியாக ஆய்வு மேற்கொண்டு விவசாயிகளிடம் கலந்துரையாடி வருகின்றனர். இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் ஆய்வு மேற்கொண்ட விழுப்புரம் மாவட்ட தோட்டக்கலை துணை இயக்குநர் அன்பழகன் வானூர் அடுத்த ரங்கநாதபுரம் பகுதியில் உள்ள தர்பூசணி விளையும் தோட்டத்தில் ஆய்வு செய்தார். அப்பொழுது அவர் கூறுகையில், விழுப்புரம் மாவட்டத்தில் 3500 ஹெக்டேர் நிலப்பரப்பில் தர்பூசணி சாகுபடி செய்யப்படுகிறது. அதேபோல வானூர் வட்டார பகுதியில் சுமார் 300 ஹெக்டேரில் தர்பூசணி பயிரிடப்பட்டு இரண்டாவது அறுவடை நடந்து வருகிறது. விழுப்புரம் மாவட்டத்தில் அதிக அளவில் தர்பூசணி சாகுபடி செய்யும் பகுதியாக திண்டிவனம், மரக்காணம், வானூர், மயிலம், விக்கிரவாண்டி, முகையூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அதிக அளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. தர்பூசணி அதிக நீர்ச்சத்து நிறைந்த பழம். சூரிய வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய நீர்ச்சத்து குறைவை உடனடியாக திருப்பி தரக்கூடிய பழம் தர்பூசணி. தர்பூசணியில் விட்டமின் ஏ, விட்டமின் சி அதிக அளவில் உள்ளது.
ஆன்டி ஆக்சிடென்ட் எனப்படும் புற்றுநோய்களுக்கு மருந்தாகவும் பயன்படுகிறது. மேலும் வயதானவர்களுக்கு கண் பார்வை குறைபாடு மற்றும் ஒரு சில இதய நோய்களை கூட கட்டுப்படுத்துகிறது. தர்பூசணியில் குறைந்த அளவே சர்க்கரை உள்ளதால் சர்க்கரை நோயாளிகள் கூட தர்பூசணியை சாப்பிடலாம். விவசாயிகள் நிறத்திற்காகவும் சுவைக்காகவும் ஒரு சில ரசாயனங்களை பயன்படுத்தி ஊசியின் மூலம் தர்பூசணியில் செலுத்துவதாக தற்பொழுது நிலவி வரும் தகவல் முற்றிலும் வதந்தி. இதனை யாரும் நம்ப வேண்டாம் என தெரிவித்தார். கோடைக்காலம் துவங்கியதை அடுத்து புதுச்சேரி அதிமுக சார்பில் பொதுமக்களுக்கான நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. கோடைக்காலம் துவங்கியதை அடுத்து வெப்பம் வாட்டி வதைக்கிறது. இதனை அடுத்து பொதுமக்களுக்கு தாகத்தை தீர்க்கும் வகையில் புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா உப்பளத்தில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் அன்பழகன் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் பழங்களை வழங்கினார். இந்த நீர்மோர் பந்தலில் தர்பூசணி, வெள்ளரி பழம், கிர்னி பழ வகைகளும், வெள்ளரிக்காய், நீர்மோர், இளநீர், நுங்கு உள்ளிட்ட வகைகளும் இடம்பெற்றிருந்தன. இந்நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை கோவிலில் வசந்த நவராத்திரியை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காட்டப்பட்டது. புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் வசந்த நவராத்திரி என்கிற லலிதா நவராத்திரி தொடங்கியது. இதனையடுத்து மகா யாகம் நடைபெற்று ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருமஞ்சனம், குங்குமம், கலச நீர் என பல்வேறு திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு சந்தன பட்டுடுத்தி வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். வானூர் மேற்கு ஒன்றியம் திருவக்கரை ஊராட்சியின் சார்பில் 100 நாள் வேலை உறுதி திட்ட நிதி 4034 கோடி ரூபாயை தமிழ்நாட்டிற்கு தராமல் ஏழை எளியோர் வயிற்றில் அடிக்கும் மோடி அரசை கண்டித்து நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தலைமை செயற்குழு உறுப்பினர் திருவக்கரை பாஸ்கரன், வானூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் மைத்திலி ராஜேந்திரன் ஆகியோர்கள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்கள். உடன் பொதுக்குழு உறுப்பினர் இளங்கோவன், அவைத்தலைவர் குப்பன், மாவட்ட பிரதிநிதி மாயகிருஷ்ணன், பொருளாளர் மகேஷ், ஒன்றிய துணை செயலாளர் வளர்மதி முருகன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து, மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி அமைப்பாளர் அன்புமணி, மாவட்ட நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் ஞானசேகர், மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணை அமைப்பாளர் சதீஷ், மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் சாருலதா, திருவக்கரை கழக நிர்வாகிகள், மகளிர் அணி சகோதரிகள், பொதுமக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
சாய்ராம் வித்யாலயா CBSE பள்ளியில் மழலையர் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. சென்னை சாய்ராம் கல்வி குழுமத்தின் ஒரு அங்கமான புதுவையில் இயங்கி வரும் சாய்ராம் வித்யாலயா CBSE பள்ளியில் மழலையர் பட்டமளிப்பு விழாவானது சாய்ராம் கல்வி குழுமத்தின் தாளாளர் முனைவர் சாய் பிரகாஷ் லியோ முத்து அவர்களின் வழிகாட்டுதலின்படி பள்ளியின் லியோ முத்து அரங்கில் கோலாகலமாக நடைபெற்றது. 2024-25 கல்வியாண்டில் பயின்ற மழலையர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டன. விழாவிற்கு பள்ளியின் முதல்வர் முனைவர் சுதா தலைமையேற்றார். சிறப்பு விருந்தினராக சாய்ராம் கல்வி குழுமத்தின் கணேஷியர் முருகேசன் அவர்களும் ஆரோவில் லாப நோக்கமற்ற முன்னணி சுற்றுச்சூழல் பெண் வேதிகா ஆகியோர் கலந்து கொண்டு மழலை செல்வங்களுக்கு பட்டங்களை வழங்கி கௌரவித்தனர். குழந்தைகளின் பட்டமளிப்பு விழாவானது மழலை பருவத்திலேயே அவர்களுடைய சாதனைகளை போற்றுவதற்கும் அவர்களின் வளர்ச்சியை அங்கீகரிப்பதற்கும் தூண்டுகோலாய் அமைந்திருந்தது மட்டுமல்லாமல் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பெருமை சேர்க்கும் தருணமாகவும் இருந்தது. சேதராப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள டாஸ் ஆங்கில மேல்நிலைப் பள்ளியின் 32வது ஆண்டு விழாவில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். சேதராப்பட்டு டாஸ் ஆங்கில மேல்நிலைப் பள்ளியில் 32வது ஆண்டு விழா பள்ளி தாளாளர் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். மேலும் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி சுயநிதி தனியார் பள்ளிகளின் கூட்டமைப்பின் தலைவர் ரங்கநாதன், கூட்டமைப்பு பொருளாளர் இளமதியழகன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் பள்ளியின் ஆண்டு விழாவினை முன்னிட்டு மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டது. நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள் காசிநாதன், கண்ணன், தங்க கணேசன், நாராயணசாமி, நாகரத்தினம், ராஜேந்திரன், கிருஷ்ணசாமி, தங்கராஜ், ராமு, ஜெய்சங்கர், சம்பத், பக்கிரி, சேகர், புருஷோத்தமன், புதுவை மாநில பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சிவகுமார், இருசப்பன், நாகராஜன், கோவிந்தராஜ் உட்பட முக்கிய பிரமுகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவில் மாணவர்கள், பெற்றோர்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் துணை முதல்வர் கீதா நன்றி கூறினார். வானூர் வட்டார ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணித்திட்டம் சார்பில் 100 கர்ப்பிணிகளுக்கு சமுதாய வளைகாப்பு விழா நடத்தப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டார ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம் சார்பில் சமுதாய வளைகாப்பு விழா 100 கர்ப்பிணிகளுக்கு நடத்தப்பட்டது. இவ்விழாவிற்கு குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் ஜெகதீஸ்வரி வரவேற்புரையாற்றினார். வானூர் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் உஷா முரளி மற்றும் கோட்டக்குப்பம் நகர மன்ற தலைவர் ஜெயமூர்த்தி ஆகியோர் தலைமை தாங்கிட விழா நடைபெற்றது.
விழாவில் மாவட்ட கவுன்சிலர், வானூர் கவுன்சிலர் மற்றும் kottakuppam நகரமன்ற கவுன்சிலர்கள் பலர் கலந்து கொண்டனர். விழாவில் வானூர் வட்டார மருத்துவ அலுவலர் மருத்துவர் ஜெயபிரகாஷ், மருத்துவர் சுப்புலட்சுமி, சமுதாய செவிலியர் கங்காதேவி, மேற்பார்வையாளர் தேன்மொழி, ஜெயலட்சுமி, அமராவதி, மஞ்சுளா, காந்திமதி, ராஜேஸ்வரி, மகேஸ்வரி மற்றும் அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் உதவியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். விழாவில் ஊட்டச்சத்து கண்காட்சி மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு சீர்வரிசை வழங்கப்பட்டது. விழாவின் இறுதியாக வட்டார ஒருங்கிணைப்பாளர் ராஜேஷ் நன்றி உரை கூறினார். விழுப்புரம் மாவட்டம் கிளியனூர் அருகே கார் மோதிய விபத்தில் பைபாஸ் சாலையில் செடிகளுக்கு தண்ணீர் அடித்துக் கொண்டிருந்த ஒப்பந்த ஊழியர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்தார். விழுப்புரம் மாவட்டம் புதுச்சேரி திண்டிவனம் சாலையில் சென்டர் மீடியனில் செடிகள் நடப்பட்டு மொரட்டாண்டி டோல்கேட் நிர்வாகத்தின் மூலம் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த செடிகளுக்கு தனியார் நிறுவனம் ஒப்பந்தம் மூலம் டிராக்டரில் தண்ணீர் பாய்ச்சுவது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அந்த தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வரும் புளிச்சப்பள்ளத்தை சேர்ந்த தனகோடி என்பவர் டிராக்டர் ஓட்டிக்கொண்டும் கொந்தமூர் காலனியை சேர்ந்த தெய்வ நாயகம் என்பவர் பின்புறமாக அமர்ந்து செடிகளுக்கு தண்ணீர் அடித்துக் கொண்டிருந்தார். காலை 11 மணிக்கு தைலாபுரம் அருகே தனகோடி டிராக்டரை நிறுத்திவிட்டு எதிரில் அமர்ந்தும் பின்புறமாக தெய்வநாயகம் அமர்ந்து கொண்டு பைப் மூலம் தண்ணீர் அடித்துள்ளார். அப்பொழுது புதுச்சேரியில் இருந்து திண்டிவனம் நோக்கி சென்ற PY 05 C 7860 என்ற பதிவெண் கொண்ட கார் தெய்வநாயகத்தின் மீது பயங்கரமாக மோதி விபத்துக்குள்ளானது. இதில் காரின் முன்பக்க கண்ணாடி உடைந்த நிலையில் காருக்குள் தெய்வநாயகம் சிக்கி சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்தார். காரில் சென்ற புதுச்சேரி கவுண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ரஃபீக் என்பவர் படுகாயமடைந்தார். தகவல் அறிந்த கிளியனூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று இறந்தவரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக காலாப்பட்டு பிம்ஸ் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பலத்த காயமடைந்த ரஃபீக்கை மீட்டு புதுச்சேரி கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து சம்பவம் குறித்து கிளியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கேம்பஸ் பிரான்ஸ் லூ த்ரியோம்ப் பிரெஞ்சு நிறுவனத்தில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்துரையாடல் கூட்டம் இன்று நடைபெற்றது. புதுச்சேரி ரயில்வே நிலையம் எதிரில் CM ஜனாப் அஷ்ரப் தெருவில் இயங்கி வரும் லூ த்ரியோம் பிரெஞ்சு நிறுவனத்தில் கேம்பஸ் பிரான்ஸ் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பிரான்சில் உயர்கல்வி தொடர விரும்பும் மாணவர்களுக்கு வழிகாட்டுதல் வழங்க இந்த சிறப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. மேலும் இந்த கலந்துரையாடல் கூட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு பிரான்ஸ் கல்வி அமைப்பு, விசா செயல்முறை, படிப்பு உதவித்தொகைகள், விண்ணப்ப நடைமுறைகள் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் ஆலோசனைகள் பெற்றனர். கேம்பஸ் பிரான்ஸ் பிரதிநிதிகள் மாணவர்களின் சந்தேகங்களை கேட்டறிந்து அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்களுக்கு தீர்வுகளை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றது பெருமை அளிப்பதாகவும் நிறைய சந்தேகங்களை தெரிந்து கொள்ள இந்த நிகழ்வு ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்தது என்றும் மாணவர்கள் தெரிவித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கிராமப்புறங்களில் பணியாற்ற தயக்கம் காட்டக்கூடாது, ஆசிரியர்களுக்கு ஆளுநர் கைலாஷ்நாதன் அறிவுரை. கார் மோதி ஒப்பந்த ஊழியர் பலி, கிளியனூர் அருகே சோகம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.